Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து மூன்று விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுடைய அறவிடப்படுகின்ற வரி பணத்தில், மக்களுடைய பணத்தில் மோசடி செய்யப்பட்ட இரண்டு சம்பவங்கள் குறித்தும், அதே நேரம் இந்த முன்னூறு பவுன் நகையை கொள்ளையிட்டவரை கைது செய்யப்பட்டது தொடர்பாகவும், அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தை கைது, இது தொடர்பான விஷயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். அந்த சம்பவங்களை விரிவாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு Ananth வியூவுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தா Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க, விரிவான வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல வந்து இந்த மக்களுடைய வரிப்பணம் நாசமாக்கப்பட்டது, அதாவது கொள்ளையிடப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். அப்படியான சம்பவங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. கடந்த கால அரசு அரசுல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. ஆனா அதுல ரெண்டு சம்பவத்தை சுட்டி காட்டியிருக்கிறார் எங்களுடைய தற்போதைய அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி. பாராளுமன்றத்துல முந்தின நாள் இடம்பெற்ற உரையில தான் சொல்லியிருக்கிறார். அவர் அதுல ரெண்டு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கிறார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த மக்களுடைய வரிப்பணத்துல மக்களிடமிருந்து பெற பெறப்படுகின்ற வரியாக பெறப்படுகின்ற பணத்தை வச்சு தான் இந்த அரசாங்கங்கள் செயற்படுகிறது. அந்த பணத்தை திரைசேரிக்கு அனுப்பப்பட்டு அந்த திரைசேரியிலிருந்து மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற வரிப்பணங்கள் திரைசேரியில சேர்க்கப்பட்டு திரைசேரியில இருந்து தான் ஒவ்வொரு அரச நிறுவனங்களா இருக்கட்டும், அரச துறைகளா இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் சம்பளமாகவோ இல்லை அவர்களுடைய சேவைகளை வழங்குறதுக்கு தேவையான பணமாகவோ அல்லது அவர்களுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் இந்த பணங்கள் பாவிக்கப்படுது. இதே மாதிரி கடந்த கால அரசாங்கத்துல தான் கூடுதலாக இந்த தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு ஒப்பந்த அடிப்படையில வாகனங்களா இருக்கட்டும், கட்டிடங்களா இருக்கட்டும் ஒப்பந்த அடிப்படையில பெற்று நடத்துறவ. அதே மாதிரி கடந்த அரசாங்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு நிறுவனத்துக்கு, அரசு நிறுவனத்துக்கு ஒப்பந்த அடிப்படையில கட்டணம் எடுத்திருக்கணும். அதுக்கு மில்லியன் இல்ல, லட்சம் இல்ல, பில்லியன் கணக்குல தான் செலவழிச்சிருக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வர்த்தக அமைச்சுக்கு வந்து அறுபத்தஞ்சு லட்சம் ஒரு மாத வாடகை. இதே மாதிரி தங்க ஆபரண அதிகார சபைக்கு வந்துட்டு ஐம்பது லட்சம் ரூபா ஒரு மாதத்துக்கு இந்த கட்டிடத்தை எடுத்து வாடகை செலுத்திருக்கணும் தனியா இருக்கு. அரச நிறுவனங்கள், அரச துறைகளுக்கு அரச கட்டிடம் இருந்தாலும் போதிய அளவு இல்லாதால கட்டிடங்கள் பற்றாக்குறையால தான் வந்து இந்த தனியாருக்கு சொந்தமான கட்டிடங்களை வாங்கி அதற்கு வாடகை செலுத்தி தான் இந்த அரச நிறுவனங்களை வந்து செயற்படுத்தி கொண்டு வந்து இருந்தவர். இதே நேரம் எங்களுடைய அமைச்சர் சுனில் ஹந்துன்னத்தி தெரிவிச்சிருக்கிறார், தங்களுடைய அரசாங்கம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகும் அந்த செயற்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனா அதுக்கு கெதியில அதை ஒரு முடிவை கொண்டு வருவோம், அதுக்கு ஒரு முடிவை கட்டுவோம். எங்களுடைய அரசாங்கங்கள்ல ஏழுமான அளவு தூரம் அரச நிறுவனங்களா இருக்கட்டும், அரச துறைகளா இருக்கட்டும், அரசாங்க கட்டடத்தில் தான் செயல்படுவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கணும். அதே நேரம் இந்த சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறதாகவும் இந்த அமைச்சர் சொல்லியிருந்தார். தொடர்ச்சியா என்ன நடக்குது எப்படின்னு தெரியாது, நாங்கள் இருந்து பார்ப்போம். மற்றது வந்து முந்நூறு பவுன்கள் நகையை வந்து கொள்ளையடித்த கொள்ளையர் தொடர்பாக தான் நாங்கள் இதை பார்க்க போறோம். இவர் வந்து கோப்பாய் மானிப்பாய் பகுதிகளில் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த ரெண்டு வருடங்களா இந்த கொள்ளையை மேற்கொண்டு தேடப்பட்டு ரெண்டு வருடங்களா தேடப்பட்டு வந்த ஒரு நபர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து போன ஒரு சிஐடி மாதிரி தான் அவரை கைது செய்திருக்கணும். அது எங்க வந்து பாத்தீங்கன்னா கொழும்புல வச்சு இங்கே எல்லா இடமும் தேடி இல்லாம கொழும்புல அவர் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில கொழும்புல போய் கைது செய்திருக்கணும். அவரை கைது செய்ய போன இடத்துல அவரோட இருந்த அவற்றை மனைவி வந்து ஓடிட்டாவாம். அவர்கிட்ட இருந்து குறிப்பிட்ட அளவான நகைகளை தான் கைப்பற்றிருக்கணும். மற்றது வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த கொள்ளையடிச்ச பணங்களை வச்சு அங்க கொழும்புல சொகுசு வீடு வாங்கியிருக்கிறாராம். அதுவும் வந்து இந்த விசாரணையில தான் தெரிய வந்திருக்குது. இந்த கைது செய்யப்பட்டவரை யாழ்ப்பாணம் கொண்டு போயினும் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கணும். இதே மாதிரி இந்த சந்தேக நபர்கிட்ட இருந்து நகைகளை கொள்வனவு செய்யப்பட்ட மூன்று பேரும் இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து போன குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கணும் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தை கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது என்னத்துக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? அவர் ஏற்கனவே ஐந்தாம் தேதி தான் சட்டவிரோதமான முறையில சொகுசுகார இறக்குமதி செய்து தான் பாவிச்சு கொண்டிருந்த குற்றத்தில் தான் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு ஐந்தாம் தேதி விளக்கமறியலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தவர். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவர் ஓட்டி கொண்ட வாகனம் வந்து ஆக்சிடென்ட் பட்டுட்டுது. அந்த இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கணும். அந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு போயக்குள்ள பார்த்தா இந்த முன்னாள் அமைச்சர் வந்து குடி போதை, அதாவது மது போதையில இருந்து குடிச்சிட்டு தான் ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல வாகனம் செலுத்தியிருக்கிறார். அதனால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காவல்துறை அவரை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் அதாவது பிரதான நீதிமன்றத்துல அவரை ஒப்படைச்சிருக்கணும். அந்த நீதிமன்றத்தால அவரை திருப்பவும் விளக்கமறியல்ல வைக்க சொல்லி சொல்லி இருக்குது. இப்படியான சம்பவங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் இடம்பெற்றிருந்தால் இப்படியான ஒரு செயல்பாடு நடந்திருக்காது. கைது செய்தவரை விட்டிருப்பினம், கைது செய்ய விட்டிருப்பினம்ன்றதை விட கைது செய்தே இருக்க மாட்டினம். அந்த இடத்துல வச்சு அவர் முன்னாள் அமைச்சரோ இல்லை அமைச்சரோன்னு சொல்லி அவர் தன்னுடைய பவரை பாவிச்சு போயிருப்பார். ஆனா இந்த அரசாங்கங்கள் அப்படி இல்லை, கைதுகள் தொடர்ச்சியா இடம்பெற்று கொண்டிருக்குது. இன்றைய காணொலியை இதோட முடிச்சு கொள்றேன். தொடர்ந்தும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளால் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.